பக்கத்துல இருக்க கோவில்பட்டி பக்கத்துல இருக்க அந்த வில்லிசேரி அந்த கிராமத்துல இங்க வங்கி கிடையாது, நேஷனல் பேங்க் கிடையாது. அப்போ ஒரு வங்கி கொண்டு வந்தீங்கன்னா இங்க பக்கத்துல இருக்க 20 கிராமங்கள் நம்பி இருக்கு. நிறைய பேர் வெளிநாட்டுல வேலைக்கு இருக்கிறாங்க. அவங்க பணம் ஒண்ணு நாங்க கோவில்பட்டிக்கு வர வேண்டியது இல்லாட்டி 12 கிலோமீட்டர் தள்ளி ஒரு வங்கிக்கு போக வேண்டியிருக்கு அப்படின்னு என்கிட்ட ஒரு மனு கொடுத்த போது அந்த மனு தலைவர் வைகோ சொல்லி அப்ப நம்முடைய நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் அந்த மனுவை கொடுத்தோம். கொடுத்துட்டு அந்த அம்மையார் அவங்களுடைய அலுவலகத்திலிருந்து பதில் கடிதம், நாங்க கண்டிப்பா இதை பரிசீலனை பண்றோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்க ஃபாலோ பண்றோம், நான் ஃபாலோ பண்றேன் நான். அதுக்கப்புறம் அந்த வங்கி வேலை நடக்க ஆரம்பிச்சிருச்சு. நடந்த ஆரம்பிச்ச உடனே இங்க இருக்கிற ஒரு அரசியல் பிரமுகர் அவர் உடனே அவர் அப்பா வங்கி எல்லாம் அவங்க அசஸ்மெண்ட் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அப்போ ஒரு வங்கி அங்க வேலையை ஆரம்பிக்கிறாங்க. வேலையை ஆரம்பிக்க தெரிஞ்ச உடனே அவர் ஒரு மனு கொடுக்கிறார். அம்மையார் இதே நிதியமைச்சர் கொடுத்துட்டு இங்க பிரஸ் கொடுத்துறாரு, இந்த மாதிரி ஒரு பரிந்துரை பண்றாரு. உடனே அதை பத்தி கவலை கிடையாது. ஆனா அதே வெள்ளிசேரி கிராமத்தை சேர்ந்த ஒரு இளைஞர், வெளிநாட்டு வேலை பார்க்கிற இளைஞர் என்னை கூப்பிடுறாரு. நான் பொதுவா தெரியாத நபர் எடுக்கிறது கிடையாது. அப்ப ஒரு வாய்ஸ் மெசேஜ் விடுறாரு. அந்த வாய்ஸ் மெசேஜ் ஓபன் பண்ணும்போது அழுகிறார். அவரு அழுதுகிட்டே பேசுறாரு. அண்ணா, நாங்க எல்லாரும் சேர்ந்து அவங்ககிட்ட கோரிக்கை கொடுத்தோம், நாங்க எல்லாரும் சேர்ந்து கோரிக்கை கொடுத்தோம், தலைவர் பண்ணாரு, தலைவரான இந்த வங்கி வந்தது இங்க. ஆனா இன்னைக்கு யாராவது சொந்தம் கொண்டாடுறாங்க. நான் வந்து சொந்தம் கொண்டாடுறேன், எங்களுக்கு மனசு தாங்கல, நம்ம தலைவரோட உழைப்பு இப்படியே வீணா போச்சு, என்ன நீங்களாச்சும் அதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவர் அழுகிறார். நான் மனசு கேட்காம அந்த நம்பருக்கு நான் போன் பண்றேன். கேட்டு போன் பண்ணி, நீங்க வருத்தப்பட அரசியல் இப்படிதான் இருக்கும், நம்ம அதை பத்தி கவலை கிடையாது, நம்ம கடமையை செய்யறோம், ஜனங்களுக்கு முன்னாடி கடமையை செய்யறோம், மத்ததை பத்தி கவலைப்பட வேண்டாம். அவர் கேட்க மாட்டேங்க, அழுகிறார், கதறி கதறி அழுகிறார். தலைவர் இன்னைக்கு இருக்கிற நிலைமையை பார்த்தா எனக்கு இனிய கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன், அவரோட மனசு ஒரு சாந்தப்படுத்துறதுக்காண்டி உங்க ஊருக்கு நான் வர்றேன், வந்து அந்த வங்கி வேலையை பார்த்துட்டு முடிந்த மட்டும் நம்மளால அது வந்து சொல்லிட்டு அன்னைக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தலைவர் லெட்டர் அனுப்பிச்சிருந்தாரா பாத்தீங்களா? அந்த அமைச்சரத்துல நிர்மலா சீதாராமன் அம்மையார் அமைச்சரத்துல ஒரு லெட்டர் வந்தது, ஒப்புதல் லெட்டர். அந்த லெட்டரை நான் கொடுக்கிறேன், நீங்க நம்ம மக்கள் கிட்ட சொல்லுங்க தலைவர் தான் கொண்டு வந்தாச்சு. அவங்க எனக்காண்டி கிடையாது, தலைவருக்காண்டி கிடையாது, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்துக்காண்டி கிடையாது, அந்த அழுகிற அந்த இளைஞரை சாந்தப்படுத்துறதுக்காண்டி அந்த நான் கடிதத்தை நான் கொடுத்தேன். நான் இன்னைக்கு அதே மாதிரி தான் இந்த நான் இந்த பிரச்சனையை கேள்விப்பட்டு நான் வந்து உடனே உடனுக்குடன் இது நடவடிக்கை எடுத்து பிரஸ்லயே நான் பேசியிருந்தேன். நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி பேசியிருந்தேன். பேசுற உடனே உடனே நம்முடைய இப்ப இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் உடனே அவர் ஒரு கலெக்டருக்கு ஒரு லெட்டர் கொடுக்குறார். 4 வரியை போட்டு இதுக்கு தீர்வு கொடுங்கன்னு சொல்லி லெட்டர் கொடுக்குறாரு. நம்ம மக்கள் உடனே ஆதங்கப்பட்டாங்க, என்னென்ன மறுபடியும் இது மாதிரி பண்றாங்க. நான் சொன்னேன், அவங்க கவலைப்படாதீங்க, அட்லீஸ்ட் லெட்டர் எழுத வச்சிருக்கோம் அதுக்காச்சும் சந்தோஷப்படுங்கன்னு சொன்னேன். அதனால நான் மற்றவங்க நம்ம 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 இந்த மாதிரி வேலை செய்யறதை பார்த்து மற்ற அரசியல் கட்சி தலைவர்களை வேலை செய்ய வைக்கிறோம்ல, அதுதான், அது போதும் நமக்கு, அது போதும்.